Hi, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Egg Masala தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு அஞ்சு முட்டையை நல்லா பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு மசாலாக்கு கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இது மட்டும் போட்டு நம்ம மசாலா தடவிக்கலாம். இப்போ பாயில் பண்ண எக்கை அது தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாவை இதில் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடணும். இப்போ இந்த மசாலா தடவின எக்கை ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மூணு தக்காளியை இந்த மாதிரி நல்லா அரைச்சி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வந்ததுக்கப்புறம் இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஸ்பூன் பெப்பர் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். முட்டையை போடும்போது ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க, இல்லைன்னா உள்ளே இருக்க எல்லோ தனியாக வந்துடும். இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். இப்போ இதை இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். அப்போ தான் இந்த மசாலாலாம் நல்லா உள்ளே இறங்கும். அவ்வளோதான், நம்மளோட Egg Masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரைஸு, இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் இது நல்ல காம்போவாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் தோசையோடு வச்சு சாப்பிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.